அட, நம்ம சென்னையில காளைகளுக்காக பிரம்மாண்ட திருவிழா நடக்க போதா? அதுவும் போன வருஷத்தை விட இந்த வருஷம் இன்னும் பிரம்மாண்டமா நடக்க போகுது. ஆமாங்க, நம்ம காளைகள், முட்டுக்கிடாக்கள், சேவல்கள், நாட்டு நாய்களை கௌரவிக்கிற மாதிரி நம்ம செம்பொழில் வழங்கும் பாரம்பரிய கிராமத்து திருவிழான்னு நம்ம தமிழ்நாட்டோட தலைநகரமான சென்னையில வர ஆகஸ்ட் இருபத்தி ஒன்னாம் தேதியில இருந்து இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் ஒய்எம்சிஏ நந்தனத்துல பிரம்மாண்டமா நடக்க போகுது. நம்ம பார்த்து பார்த்து ரசிச்சு நம்ம பாரம்பரிய விளையாட்டுகள், நாம உயிரா நினைக்கக்கூடிய பாரம்பரிய விலங்குகள்னு எல்லாரையும் கௌரவிக்கிற மாதிரி பிரம்மாண்ட திருவிழா. அது மட்டும் இல்லாம எல்லாருக்குமே கறிக்கஞ்சி விருந்தோட மாட்டு வண்டி சவாரியும் காத்துக்கிட்டு இருக்கு. என்னங்க, கிராமத்துக்கு போகணும்னு ஆசையா? இப்போ நம்ம சென்னைக்கு ஒரு கிராமமே வரப்போகுது. இருநூத்தம்பதுக்கும் மேற்பட்ட கால்நடைகள், நாற்பதுக்கும் மேற்பட்ட விலங்குகள், நூத்தம்பதுக்கும் மேற்பட்ட கலைஞர்களோட கலை நிகழ்ச்சிகள், இயற்கை விவசாய பொருட்களோட கண்காட்சின்னு இந்த திருவிழா ரொம்ப பிரம்மாண்டமா இருக்க போது. இந்த திருவிழாவுக்கு நீங்க வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா டிக்கெட் முன்பதிவு ரொம்பவே முக்கியம்.
உங்களுக்கான டிக்கெட்டை W W W dot Sempozhil dot O R G வெப்சைட்ல போயிட்டு புக் பண்ணிக்கோங்க.
மறந்துடாதீங்க, செம்பொழில் வழங்கும் பாரம்பரிய கிராமத்து திருவிழா வர ஆகஸ்ட் இருபத்தொன்னாம் தேதியில இருந்து இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் ஒய்எம்சிஏ நந்தனத்துல பிரம்மாண்டமா நடக்கும் போது நானும் வந்துடுறேன், நீங்களும் வந்துருங்க. நன்றி மக்களே.